Bavi's kitchen. Bavi's கிச்சனில் ரெண்டு முட்டை வச்சு ஒரு சாதம் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். பொரிச்ச முட்டை சாதம். அதுக்குன்னே நம்ம முட்டையை அடிச்சுக்கலாம். இப்போ நான் அடுப்பில் எண்ணெயை காய வச்சுருக்கேன். இதில் அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் ஸ்பூன் க கரம் மசாலா, கால் ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சோண்டு மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் அளவு போடுங்க, நல்லா தான் இருக்கும். இப்போ இதை நல்லா அடிச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, இதில் ஊற்றிடலாம். அடித்து வச்சுருக்க மசாலா முட்டையை வந்து ஊற்றிடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே விடுங்க. அதுக்கடுத்து நல்லா பொடி வாசுக்கு செய்கிற மாதிரி நான்ஸ்டிக்னால ஒட்டாமல் வருது. நீங்கள் மற்ற இதுனா கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. எண்ணெய் மூணு ஸ்பூன் ஊற்றினா போதும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நான் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. அரை ஸ்பூன் கடலை பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ரெண்டையும் கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வறுத்துருங்க. கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இதை சிம்பிளாக போட்டுடலாம். இப்போ அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, இப்போ கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இப்போ நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பெரிய வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம்.
நல்லா வந்து கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வதங்கி வரணும். இப்போ இந்த முட்டையை சேர்த்தலாம். நல்லா உடச்சி விட்ருங்க. ஏற்கனவே முட்டையில் வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கிறதுனால வெங்காயத்தில் மசாலா சேர்க்க வேண்டாம். கொஞ்சோண்டு உப்பு மட்டும் எடுத்து சேர்த்தா போதும். நான் கால் ஸ்பூனுக்கும் குறைவாக உப்பு சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம சாதத்தில் உப்பு சேர்த்துருக்கோம். நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. இப்போ இதில் சாதத்தை சேர்த்தலாம். இந்த சூட்லேயே நல்லா கிளறி விடுங்க. சிம்லேயே இருக்கட்டும். இதை இப்படியே ஆரம்பிங்க. இப்போ இதை மூடி போட்டுரும். அவ்வளோதான், சாதம் ரெடி. பொரிச்ச முட்டை சாதம் ரெடி.